நம்ம வீட்டுக்கு வந்த உடனே வீட்டில் நிம்மதியே இல்லை, வெளியில் நண்பர்களோட அலையும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, வீட்டுக்கு வெளியில் இருக்கும்போது ஹாப்பியாக இருக்கிறோம், வீட்டுக்கு வந்த உடனே மனசு கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு என்ன காரணம், அதுக்கு ஏன் பாசிட்டிவ் எனர்ஜி வீட்டில் இல்லை, அதை எப்படி கொண்டு வரலாம்? இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து அந்த காலத்தில் சாம்பிராணி போட்டாங்க. இப்போ வந்து சாம்பிராணியோடு சேர்த்து வெண்கடுகு, நாய்க்கடுகு, மருதாணியோட விதை, இது நாளையுமே நம்ம புகையாக போடும்போது ஒரு யாகம் வளர்த்த மாதிரி வீட்டுக்குள்ளே வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியை தரும். இப்போ அந்த 4 பொருட்களையும் பார்க்கலாம். அந்த கட்டி கட்டியாக இருக்கிறது பார்த்திங்கன்னா நாட்டு சாம்பிராணி, ரொம்ப விலை உயர்ந்த சாம்பிராணி. கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா வெயிட்டே இருக்காது, ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும். கனமாக இருந்துச்சு அப்படின்னா அதில் மண் அதிகமாக சேர்ந்துருக்குன்னு அர்த்தம். அதுக்கு பக்கத்தில் மஞ்சள் நிறமாக இருக்கிறது வந்து வெண்கடுகு. கடுகுல வந்து சமையலுக்கு உபயோகப்படுத்துகிற கருப்பு கடுகு பார்த்துருப்போம். இது வந்து வைத்தியத்துக்கு மட்டுமே உபயோகப்படுத்துறது. இந்த யாகங்கள் அந்த மாதிரி இடங்களுக்கு இது வந்து ரொம்ப அற்புதமாக உபயோகப்படுத்துவாங்க. இது வந்து வெண்மை நிற கடுகு. அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது வந்து நாய்க்கடுகு. இது வந்து மஞ்சள் நிறத்தில் பூ பூக்கும், நல்வேலை செடி போலயே இருக்கும். நல்வேலை செடி வந்து வெண்மை நிற பூ பூக்கும், இது வந்து மஞ்சள் நிற பூ பூக்கும். கடுகு பார்த்திங்கன்னா நம்ம சமையலுக்கு உபயோகப்படுத்துகிற கடுகுல ஒரு 4ல் ஒரு பங்கு குட்டி சைஸாக இருக்கும். அதுக்கு அடுத்து இருக்கிறது வந்து மருதாணியோட விதை. இந்த மருதாணி விதை மட்டுமே புகை போடும்போது வீட்டில் மிகுந்த பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். இது கூட சாம்பிராணி, வெண்கடுகு, நாய்க்கடுகு எல்லாமே சேர்த்து ஒரு சிரட்டை, கொட்டாங்கச்சின்னு சொல்லுவாங்க, தேங்காயை எடுத்துகிட்டு நம்ம கீழே போடுற அந்த சிரட்டையை கேஸ் அடுப்பில் வச்சு கொஞ்ச நேரம் எரிய வச்சோம் அப்படின்னா அது வந்து நெருப்பாக கனலாக மாறிடும். அந்த கங்கில் இது நாளையும் சம அளவு 50-50 கிராம், ஒரு 50 கிராம் சாம்பிராணி அப்படின்னா 50 கிராம் வெண்கடுகு, 50 கிராம் நாய்க்கடுகு, 50 கிராம் மருதாணி விதை, இது எல்லாத்தையும் கலந்து அந்த நெருப்பில் போட்டு புகை வர வச்சோம் அப்படின்னா ஒரு அற்புதமான வாசனையோட வீட்டில் வந்து பாசிட்டிவ் எனர்ஜி ஒரு நாள் போட்டால் ஒரே நாளில் நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். தினமும் போடுவது மிகவும் சிறப்பாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா வாரம் ஒரு முறை இல்லைன்னா 2 முறை, செவ்வாய் வெள்ளி அந்த மாதிரி 2 நாட்கள் மட்டும் வாரத்துக்கு 2 தடவை நம்ம போட்டுக்கலாம். வியாபார ஸ்தலங்களில் போடுறதுனால வியாபாரம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். வீடுகளில் போடுறது வந்து வீட்டில் வந்து பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும், எல்லாருமே சந்தோஷமாக இருப்போம். வீட்டில் வந்து பண வரவுக்கு வந்து பஞ்சம் இல்லாமல் இருக்கும். எந்த ஒரு பிரச்சனைக்கும் மன கஷ்டம் ஏற்படாது. மன கஷ்டம் ஏற்படாமல் ரொம்ப நிம்மதியான வாழ்க்கை வாழ்வதற்கு இந்த பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் வந்து புகையாக போடும்போது மிகவும் சிறப்பாக இருக்கும் ஐயா. இதை தொடர்ந்து நீங்கள் வந்து உபயோகப்படுத்தி பாருங்கள். இதை உபயோகப்படுத்துனீங்க அப்படின்னா ரொம்ப அற்புதமான பலனை வந்து நீங்கள் ஒரு வாரத்துக்குள்ளேயே அனுபவிக்க முடியும். இது எல்லாமே உங்கள் ஊர்லேயே சித்தா மருந்து கடைகளில், நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். மருதாணி விதை கிடைக்கல அப்படின்னா நீங்களே கூட மருதாணி செடி எங்கேயும் இருக்கிறதுல காய் இருந்துச்சுன்னா பறிச்சுக்கலாம். அப்படி மருதாணி விதை கிடைக்காதவங்க காஞ்ச மருதாணி இலையவும் யூஸ் பண்ணலாம். அதனால ஒன்றும் தப்பு இல்லை. ரொம்ப அற்புதமான பலன் கிடைக்கும். நீங்கள் வந்து கடைகள்லையும் வீடுகள்லையும் இதை உபயோகப்படுத்துனீங்க அப்படின்னா செல்வ செழிப்பு மிகவும் சிறப்பாக இருக்கும் ஐயா.